இப்போது ஸ்ரீருத்ரம்னு பார்த்தோம், ஸ்ரீ ருத்ர ஏகாதசினின்னு பார்த்தோம், அது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம். அதுக்கடுத்து மகாருத்ரம்னு ஒரு சப்தம் சொல்லுவார். ஸ்ரீருத்ரம், ருத்ரேகாதசினி, மகாருத்ரம். இது என்ன அப்படின்னா, ஸ்ரீ ருத்ர ஏகாதசினியை போல 11 தடவை அதிகம் பாராயணமும் ஹோமமும் கொண்டது மகாருத்ரம்னு பேர். 11 தடவை பண்ணினா ஸ்ரீருத்ரம், 11 மடங்கு 11 தடவைக்கு 11 11 போட்டு அத்தனை தடவை மந்திரத்தை உச்சரித்தா அதுக்கு பேர் ருத்ரேகாதசினி. மகாருத்ரம்னு சொன்னா ருத்ரேகாதசினியை போல 11 தடவை சொன்னால், அதிகமாக சொன்னால் அதுக்கு பேர் மகாருத்ரம் அப்படின்னா பெரிய ருத்ரம்னு அர்த்தம். அப்படி அந்த மந்திரங்களை திருப்பி திருப்பி பாராயணம் பண்ணுவது தான் ரிப்பிட்டிஷன். மந்திரங்களுக்கு எல்லாமே எப்பொழுதும் சக்தி எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் திரும்ப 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 உச்சரிப்பதன் மூலமாகத்தான் மந்திரங்களுக்கு சக்தி கிடைப்பதாக கூறப்பட்டிருக்கிறது தந்திர சாஸ்திரங்களில். அதே மாதிரி அதிருத்ரம் என்றும் நம்ம சொல்கிறோம். இதுதான் ரொம்ப பெருசாக எல்லாரும் பண்ணுற வழக்கம். அதிருத்ரம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. மகாருத்ரம் வரைக்கும் வருவா, அப்புறம் அதிருத்ரம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. எப்படி மகாருத்ரத்தை போல 11 தடவை அதிக பாராயணம் ஹோமம் அப்படி அடங்கினது தான் அதிருத்ரம்னு பேர். அதி அப்படின்னாலே அதிகம் அப்படின்னு பேர். அதாவது ஒரு தடவை சமக்கத்தோட சேர்ந்து ருத்ரத்தை பாராயணம் செஞ்சால் ருத்ரம் என்றும், 11 தடவை ருத்ரமும் ஒவ்வொரு தடவை சமகத்தில் ஒரு அணுவாக்கமும் 11 அணுவாக்கம் கொண்ட சமகம் ஒரு தடவையும் பாராயணம் செய்யப்பட்டால் அது ருத்ரைகாதசினி என்றும், அதை போல் 11 மடங்கு அதிக அதிக லகுருத்ரம் என்றும், அதன் 11 மடங்கு அதிகம் மகாருத்ரம் என்றும், அதன் 11 மடங்கு அதிகம் அதிருத்ரம் என்றும் பிரித்து 5 விதமாக ஸ்ரீருத்ரத்தை சொல்லுகிறார்கள்.